வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. karnataka மாவட்டம் dharmasthala அந்த பகுதியில் நடந்த கொடூர கொலைகள், மறைக்கப்பட்ட மர்மங்கள் குறித்து தொடர்ச்சியாக நம்ம பேசிட்டு வரோம். இதில் நான் சொன்னது அந்த மஞ்சுநாதர் கோவில். அந்த மஞ்சுநாதர் கோவில் karnataka வில் பெரிய சென்டிமெண்ட்டாக இருக்குது. சம்பாதிக்கிற பணத்தில் முதல்ல ஒரு ஒரு பத்து பர்சன்டேஜ் மஞ்சுநாதர் சாமிக்குன்னு அங்கே சம்பாதி கன்னடர்கள் சம்பாதிக்கிற எல்லாருமே உண்டியில போட்டு வச்சுருவாங்களாம். இப்படி கன்னடத்துக்காரன் ஃபுல்லாக சம்பாதிக்கிற பணத்தில் பத்து பர்சன்ட், ரெண்டு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட், சில பேர் ஐம்பது பர்சன்ட் கொடுத்து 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 அது மிகப்பெரிய கோடீஸ்வர சொத்தாக இருக்குது. அது பலருக்கு காலேஜ் இலவசமாக நடத்துது, கா ஸ்கூல் நடத்துது, ஹாஸ்டல் நடத்துது, இதெல்லாம் சொன்னோம். அதை பயன்படுத்திக்கிட்டு அங்கே பல பேர் வர்றாங்க பயன்பெறுவதற்கு. அதை இவங்க எப்படிலாம் பயன்படுத்திக்கிட்டு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளாக கொலை, பாலியல் வன்புணர்ச்சி, பள்ளிக்கூட குழந்தைகள் வன்புணர்ச்சி, காணாமல் போன பெண் குழந்தைகள்னு அங்கே தொடர்ச்சியாக நடைபெற்று வருது. அதை கண்டுபிடிக்க கேஸ் கொடுக்க கூட பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் கிடையாதுங்கிறத கடந்த வீடியோவில் பார்த்தோம். அப்புறம் அது பக்கத்து மா மாவட்டத்தை போய் தான் கொடுத்து இப்போ தான் அங்கே போலீஸ் ஸ்டேஷனே உருவாயிருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்த்தோம். ஒரு துப்புரவு தொழிலாளி கொடுத்த துப்பு ஒரு விஷயம், நான் தான் பண்ணேன்னு, நான் தான் கொலை செஞ்சேன், நான் தான் கொன்னதெல்லாம் அடக்கம் பண்ணேன்னு அவர் கொடுத்த மனசாட்சிக்கு விரோதமாக செயல்பட முடியாமல் அவர் கொடுத்ததனுடைய விளைவு இன்னைக்கு தோண்டி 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 எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதனுடைய அடுத்த கட்டம் போயிடுச்சு. அந்த எஸ்ஐடி வந்து கொஞ்சம் சிறப்பாக செயல்படுவதாக karnataka த்திலிருந்து எனக்கு தகவல் வருது. அதாவது ஒன்றிய அரசு மாநில அரசினுடைய எந்த அழுத்தம் இல்லாமல் செயல்படணும்னு நம்ம நினைக்கிறோம். அதுக்கு நம்மை போன்றவர்கள் அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். siddharamaiah தொடக்கத்தில் இதை செய்வாரான்னு நானே கேட்டிருந்தேன். ஏன்னா அந்த கோவில் வந்து congress, மதசார்பற்ற ஜனதாதள், பாஜக மூணு பேருமே அந்த கோவிலுக்கு நெருக்கமாக தான் இருக்கிறாங்க. நாத்திகரான siddharamaiah கூட அந்த கோவில் அந்த பீடாதிபதிக்கு எதிராக ஒன்றும் பண்ண முடியாது. அதனுடைய அறங்காவலர் வீரேந்திர ஹெக்டேங்கிறவர் ராஜ்யசபா எம்பியாவே இருக்காரு. அவர் bjp அனுப்பியிருந்தாலும் congress உம் ஜனதாதளமும் அவருக்கு ஆதரவாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் karnataka த்தினுடைய அரசியல் நிலவரத்தை நான் தொடர்ச்சியாக சொன்னேன். இப்போ வந்து நான் அங்கே தொடர்ச்சியாக நரசிம்மமூர்த்தி போன்ற பல தன்னார்வலர்கள் அங்குள்ள பத்திரிகையாளர்கிட்ட பேசும்போது அவங்க சொல்லக்கூடிய செய்திகள் என்னன்னா, இந்த எஸ்ஐடி வந்து கூடிய மட்டும் அரசியல் அழுத்தம் இல்லாமல் உண்மைகளை கண்டுபிடிக்கணுங்கிறதுல இந்த கணம் வரையும் அவங்க உண்மையாக தாங்க இருக்கிறாங்க. அந்த விதத்துல siddharamaiah கவர்மெண்ட்டை பாராட்டணும். அவங்க பாட்டுக்க இதை வந்து நீங்க எதுவாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் உண்மையை கண்டுபிடிங்கிற அளவுக்கு போறாங்க அப்படிங்கிற அளவுக்கு போகுது. அதனாலதான் தோண்ட தோண்ட உண்மைகள் வந்துகிட்டே இருக்கு. இப்போ நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இப்ப பெண்கள் வந்து கொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு பார்த்தோம். எங்கன்னா அந்த நேத்ராவதி ஆற்றாங்கரைக்கு அருகில் தான் இதெல்லாம் அந்த மேக்சிமம் புதைச்சிருக்கிறாங்க அப்படின்னு. கடந்த முறை கூட கால் இரண்டாக பிளந்து தலைகீழாக ஒரு மரத்தில் தொங்கவிடப்பட்ட ஒரு பெண்ணின் பிணம், அது அந்த பொண்ணை வச்சுதான் சௌஜன்யா, அதை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். அதுல இருந்து இன்னும் நிறைய கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னோம் இல்லையா? இப்ப வந்து தலையிலா எலும்புக்கூடுகள் வந்து கிடைச்சிருக்கு. எலும்புக்கூடு புதைச்சிருக்கிறான்னா தலையை அந்த மண்டை ஓடோட சேர்த்துதான் எலும்புக்கூடுகள் வந்து கிடைக்கும். இவங்க கொஞ்சம் ஆச்சரியப்படுறாங்க, தலை இல்லாம வெறுமனே எலும்புக்கூடு கிடைச்சிருக்கு. சில இடங்கள்ல எலும்புகள் உடைஞ்சு செதஞ்சு கிடக்கு. இது அவன் உயிரோட இருக்கும் போது அடிச்சு நொறுக்கப்பட்டு எலும்புகள் உடைஞ்சு இது புதைக்கும் போது வெளியே வந்து எலும்பு உடைஞ்சிருக்கா, இல்ல செத்ததுக்கு அப்புறம் அந்த இடம் ப சேதமடைந்ததன் மூலமாக அந்த இடத்துல வேற ஏதாவது நடந்து, விலங்குகள் நடந்து, இல்லை வேற ஏதாவது அந்த எலும்புகள் உடைஞ்சிருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஆனா அவங்கள ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் வந்து தலையில்லா எலும்புக்கூடுகள் கிடைச்சிருக்குங்கிறாங்க. அப்ப எதுவும் தலையில அடிச்சு அல்லது தலையை எடுத்து இவங்க புதைக்கும் போதே தலை இருந்ததா, இது மாதிரி நிறைய வருது. ஏன் அந்த அளவுக்கு நடந்திருக்குன்னா எதுவும் தப்பிக்க முயற்சி செஞ்சு கொலை முயற்சி நடந்து நடந்திருக்கா, புதைக்கும் போதே தலையில்லாம இருந்திருக்குமா போன்ற கேள்விகள். ஏன்னா எலும்புக்கூடு செத்து, அதாவது நம்ம இதுவரையும் பார்த்தது கொலை செஞ்சுட்டானுங்க, அதை அப்படியே புதைச்சிருப்பா, அப்படித்தான் அவர் கொடுத்த வாக்குமூலம். இப்ப அந்த துப்புரவு தொழிலாளி கொடுத்த வாக்குமூலத்தின்படியே என்கிட்ட வந்து தலையை எடுத்து கொடுத்தாங்க அப்படிலாம் கிடையாது. டெட் பாடி ஆயிடுச்சு, இதை புதைச்சிரு, இதை அப்படி அப்படியே புதைச்சிரு, ஏ அந்த மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப தலையில்லா எலும்பு கூடுங்கிறது இவர் கொடுத்த துப்புல இருந்து நிறைய, அப்ப இவர் அல்லாம வேற யாரும் புதைச்சிருக்கிறாங்க, இவருக்கு தெரியாம நடந்திருக்கு, இவர் வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடி நடந்திருக்கா போன்ற கேள்விகள் இப்போது எழுந்திருக்கு. சோ நம்மளுடைய முதல் சந்தேகம், தலையிலா எலும்புக்கூடுகள் வருதுன்னா அப்ப அது எப்படி கொலை செய்யப்பட்டிருக்கிறது, அப்ப அந்த மண்டை ஓடு எங்க, அப்ப கொலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் புதைச்சி புதைச்சதெல்லாம் எடுத்திருக்கிறாங்களா, இதெல்லாம் என்னென்னமோ நடந்திருக்கா, மர்மங்களா, யாருக்கும் தெரியாம என்னன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. அப்புறம் ஒரு மூணு அடி தோன்றினாலே, அதாவது இது எவ்வளவு தூரம் நடந்திருக்கு பாருங்க, எவ்வளவு தைரியமா நடந்திருக்கு பாருங்க. அந்த நேத்ராவதி ஆற்றங்கரையோரம் மூன்று அடி, பத்தடி பதினஞ்சு அடிலாம் இல்ல, மூணு அடி அப்படி லைட்டா தோன்றுனாலே பதினஞ்சு எலும்புகள் கிடைக்குதான். தோண்ட தோண்ட எலும்பு கூடுகள் அப்படிங்கிற மாதிரி மூணு அடி தோன்றுனா போதும் பதினஞ்சு எலும்புகள் கிடைக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு மூணாவதா இந்த இன்வெஸ்டிகேஷன்ல நமக்கு புதிய ஒரு தகவல், அதில் ஆண் உடல், அதாவது இவனால பொண்ணுங்களை ரேப் பண்ணி ரேப் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, தப்பிச்சு போனவங்க பொண்ணுங்களை அடிச்சிருக்கிறாங்க, ஸ்கூல் பேக்கோட பொண்ணுங்களை புதைச்சிருக்கிறாங்க, எல்லாமே ரேப் பண்ற மர்டருங்கிற மாதிரியான கோணத்திலே இந்த வழக்கு போய்கிட்டு இருந்ததில் புதிய திருப்பமா ஆண் உடல் இருக்கு. அப்ப அது என்ன நடந்திருக்குன்னா, இந்த நான் கடந்த முறையே சொன்னேன், ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனுடைய மகள் எதிர்த்து போராடி இருக்கிறாங்க. அதாவது அவங்க வந்து செக்ஸ் வயலன்ஸ் கிடையாது, செக்ஸ் வயலன்ஸ் பண்ணி அவங்க சாகல, அநீதியை எடுத்து கேட்டதால், இந்த நிலம் உங்களுக்கு தான் சொந்தமா, அந்த மாதிரி நில உரிமை சொந்தமா போராட்டம் நடத்தியதால், தர்ணா நடத்தியதால் அடித்து கொல்லப்பட்டவர்களும் இதில் இருக்கிறார்கள்னு கடந்த முறை நான் சொன்னேன். ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களுடைய ஒரு மகள் போராடி இருக்கிறாங்க, போராடி இறந்துருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் கடந்த முறையே நான் வந்து பதிவு செஞ்சேன், இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படின்னு. அப்படி இருக்கும்போது இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆண் உடல் வந்து கிடைச்சிருக்கு. இந்த ஆண் உடலை நம்ம எப்படி இதை புரிஞ்சுக்கணும், எப்படி இதை பார்க்கணும்னா, வெறும் ரேப் அண்ட் மர்டர் மட்டும் இல்லை, சொத்து அபகரிப்பு, நில அபகரிப்பு, வேறு விதமான சட்டத்துக்கு புறமான நடவடிக்கையில் அவங்க ஈடுபடும் போது ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் யாராவது குரல் கொடுத்துருக்கலாம். ஏற்கனவே ஒரு பெண் குரல் கொடுத்தாங்கன்னு கடந்த வீடியோவில் சொன்னேன். அவங்களும் கொலை செய்வாங்க. அவங்க வந்து ரேப் அண்ட் மர்டர் கிடையாது, அவங்கள அடிச்சு கொன்றுருக்கான். நில உரிமைக்காக போராடினதுனால, நில அந்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக, அந்த கோவிலுக்கு எதிராக யாரும் கேள்வி கேட்கக்கூடாதுங்கிற இடத்துல ஒரு லேடி கேள்வி கேட்டோன்னா கோவம் வருது. யார் யார் அந்த லேடி வேறு கேள்வி போட்டு தள்ளியா அப்படின்ட்டு கொலை பண்ணி போட்டிருக்கிறாங்க. அவங்கள பற்றிலாம் தகவல் வருது. அவங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்கார மகள் கடந்த முறையை நான் சொன்னேன். இந்த முறை ஆண்களின் உடல் இருக்கு. அப்ப ஆணின் உடலும் இதுல வந்திருக்குன்னா அப்ப ஆணை என்ன பண்ணியிருப்பான் அவன்? அவன் இந்த மாதிரி எதிர்த்து கேள்வி கேட்டிருப்பான், கொடி பிடிச்சிருப்பான், போராட்டம் பண்ணியிருப்பான், நான் ஆர்டிஐல போட்டு எடுக்கவான்னு கேட்டிருப்பான், நான் கோர்ட்டுக்கு போறேன் கேஸ் போடுறேன்னு சொல்லியிருப்பான், இங்க ஏன் பெண்கள் இத்தனை பேர் இருக்கிறாங்க, பல மர்மமா இருக்குன்னு கேள்வி கேட்டிருப்பான். அவன் ஒரு பத்திரிகையாளராக கூட இருக்கலாம். ஸோ இப்போ ஆணின் உடல் இருக்குங்கிறப்ப அந்த கோணத்திலையும் நம்ம யோசிக்கணும். நம்ம எல்லாருமே ஒரு பொண்ணோட உடம்பு கிடைச்ச உடனே ரேப் பண்ணி கொண்டிருக்கான், அதுக்கான அடையாளங்கள் இருக்கு, ஆதாரங்கள் இருக்கு, அப்படிதான் போகுதுங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம். இப்ப ஆணின் உடலும் இது கிடைச்சிருக்குங்கிறப்ப நம்ம ஒன்லி ரேப் அண்ட் மர்டர் மட்டும் இல்லாமல் போராடியவர்களையும் கொண்டிருக்கிறார்கள், எதிர்த்து பேசியவர்கள் அவர்கள் இவர்களுடைய இந்த ஆன்மீகம்ங்கிற பேர்ல நடந்த மோசடி எதிர்த்து போராடிய ஒரு இடதுசாரியா இருந்திருக்கலாம், கழகக்காரரா இருந்திருக்கலாம், என்ஜிஓவா இருந்திருக்கலாம், தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் போராடுபவர்களா இருந்திருக்கலாம், ஒரு இது உண்மை அறிவு கண்டு கேட்பதற்காக ஒரு வழக்கறிஞரா இருந்திருக்கலாம், பத்திரிகையாளராக இருந்திருக்கலாம். இத்தனை கோணத்துல இந்த விசாரணை போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எதுக்கு அந்த இடத்துல ஒரு ஆணுடைய சடலமும் வந்தது அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அப்புறம் தடயவியல் பரிசோதனை இன்னும் தேவைப்படுதுங்கிற விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இன்னும் உள்ள போய் இறந்தவர்களுடைய எலும்புக்கூடை வைத்து ஆண் பெண்கிறத கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாம ஏன் தலை இல்லாம இருக்கு, ஏன் மண்டை ஓடு எங்க போச்சு, அது வேற எங்கேயும் வெட்டி வீசி இருக்கிறாங்களா? ஏன்னா கொடூரம் இவங்க என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். ஏகப்பட்ட கோடீஸ்வர இது சொத்துக்கள் இது அபகரிக்க இதுல ஒரு கீறல் விழுந்தா கூட அவங்களால தாங்க முடியாது. அதுக்காக எத்தனை உயிர்களையும் கொலை செஞ்சிருக்கலாம். அப்ப இன்னும் கொஞ்சம் தடயவியல் பரிசோதனை டெக்னிக்கலா இது இன்னும் போக வேண்டியது இருக்கு. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு புதைத்தார்கள், ஆனா பெண்ணா, எத்தனை வயசு இருக்கும், இதை வைத்து அத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி யாரெல்லாம் செத்து போயிருக்கிறாங்கன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து யாரெல்லாம் காணாம போயிருக்கிறாங்கன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணது, இந்த மாதிரி விஷயங்கள் தேடி வர்றாங்களா அப்படின்னு கூட பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து அந்த லேடி வந்தாங்க பாருங்க, சௌஜன்யாவுடையது, இத்தனை ஆண்டுக்கு முன்னாடி என் பெண்ணை வந்து தலைகீழா காலை விரிச்சு மரத்துல தொங்க விட்டு கொடூரமா கொன்றிருக்காங்கன்னு. அப்ப இந்த சௌஜன்யா வழக்குல அப்படி வரும்போது இப்ப இந்த ஆண் கிடைச்சிருக்கு. அப்ப போராடியவர்கள்லாம் யார்? ஏன்னா இத்தனை ஆண்டு காலமா இந்த இந்த தர்மஸ்தலால கொலை நடக்குதுன்னு ஒரு துப்புரவு தொழிலாளி சொன்னதுக்கு பிறகுதான் தோண்டவே ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இவ்வளவு காலம் போராடியவர்கள்லாம் எங்கே? ஒரு இடதுசாரி சிந்தனையாளன் கூட இருக்க மாட்டானா? ஒரு பத்திரிகையாளன் கேட்டிருக்க மாட்டானா? அப்ப கேட்டவன் பல பேர் தொலைஞ்சு போயிருப்பான், பல பேர் கொலை செய்யப்பட்டிருப்பான். அந்த எலும்புக்கூடுகள் எங்கே? அப்ப இந்த எலும்புக்கூடுகளை ஆய்வு செய்யும் போது அவர்கள் யார், என்ன ஆனா வயது கண்டுபிடிச்சு இப்போ அவங்களுக்கு என்ன வயசு இருக்கும், இறந்து போனப்ப என்ன வயசு, அந்த காலகட்டத்துல ஏதாவது பத்திரிகையில வேலை பார்த்தவங்க, குரல் கொடுத்தவன், போராட்டம் பண்ணவன்லாம் எவனா இருக்கிறானா, இப்படி மக்களுக்காக கொடுத்து கொடுத்து செத்து போனவன் எவனா இருக்கிறானா, அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க அம்மா அப்பா இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சிங்கன்னா அவர்கள் குடும்பத்துக்கு உதவி செய்வதோடு மட்டுமில்லாமல் அப்போது எதற்காக அவர் போராடினாரோ அந்த குறை இன்னும் இருக்கா, என்ன கோரிக்கையை வச்சு போராடினாங்கன்னா இவங்களை இன்னும் கொஞ்சம் தோண்டலாம், இவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு கண்டுபிடிக்க இது வழக்கா இருக்கும். ஸோ ஆணின் உடல் இருக்குங்கிறதையும் கண்டுபிடிங்க, தலையில்லாத எலும்புக்கூடுகள் பெரிய கொலைகள் நடந்திருக்குங்கிறத உறுதிப்படுத்துது. அடுத்து இது போக பதினஞ்சு இடையில இடங்கள்ல அடையாளங்கள் இருக்கு, கொன்னு புதைச்சதுக்கான அடையாளங்கள் நேத்ராவதி இதுல. அதுல நேத்ராவதி ஆற்றங்கரையில் எட்டு இடங்களில் இது மாதிரி தோண்ட தோண்ட புணங்கள் எலும்புக்கூடுகள். அடுத்து அதை ஒட்டிய நெடுஞ்சாலையில ஒரு மூணு பகுதியில் மூணு எட்டு எட்டு ஏழு இடங்கள்ல அந்த பகுதியில் இடங்கள் கிடைச்சிருக்கு. அதை விட ரொம்ப முக்கியமா டெபிட் கார்டு பேன் கார்டு இருந்திருக்கு. இது வந்து ஒரு முக்கியமான ஆதாரம். இப்ப டெபிட் கார்டு பேன் கார்டு எத்தனை வருஷத்துக்கு முந்தையது, அதனுடைய குறியீடு, கோட் நம்பர், இதையெல்லாம் வங்கிகளில் கொடுத்து அதை செக் பண்ணி இதை யார் பயன்படுத்தியிருக்கா அப்படிங்கிற ஆய்வு செஞ்சோம்னா கொலை செய்யப்பட்டவர்கள் யார், அவர்கள் யாருக்கு எதிராக இருந்தார்கள், அவங்க என்ன ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு தெரிஞ்சா அவர்களுக்கும் இந்த மஞ்சுநாதர் கோவிலுக்குள்ள தொடர்பை வச்சு அந்த காலகட்டத்தில் அவங்க யாருக்கு எதிராக சண்டை போட்டாங்க, எதுவும் ஆர்டிக்கல் எழுதுனாங்களா, இல்லை அவங்க போராடியதுக்கான வரலாறு உண்டா, அவங்க ரிலேட்டிவ் யாரு, அம்மா அப்பா யாருன்னு கேட்டு அந்த உண்மைகளை வாங்கினோம்னா ஸோ அதன் மூலமாகவும் கொலையாளி யார் என்பதை கண்டுபிடிக்கிறதுக்கான சாட்சிகளை நம்ம நெருங்கிட்டோம். அதற்கு இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட துப்புரவு ஊழியர்கள் இப்ப ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த செய்தி வருது. இப்ப அந்த துப்புரவு ஊழியர்களிடமும் இந்த இந்த கேஸ் குறித்த கொஞ்சம் சயின்டிபிக் அவேர்னஸையும் நம்ம கொடுக்கணும். அதாவது எலும்புக்கூடு பற்றி கொடுக்கும்போது அவர்களிடமிருந்து வேற யாரும் கைப்பற்றி விடாதபடி அவர்களுக்கு அந்த மாதிரியான அவேர்னஸை வந்து தொடர்ந்து கொடுக்கணும். ஏன்னா கார்டு எதுவும் இருக்கா, ஐடி கார்டா, காலேஜில் படித்தது, ஸ்கூலில் படித்த ஐடி கார்டு, இந்த மாதிரி இருக்கும்போது அதை பத்திரமா கொடுக்கணும், அதை பத்திரமா எடுக்கணுங்கிற விஷயங்களை பண்ணணுங்கிறதுக்கு துப்புரவு ஊழியர்கள்ட்டையும் அது தொடர்பாக இது மாதிரி இந்த எஸ்ஐடி வந்து ரொம்ப விரிவாகவே பேசிக்கிட்டு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒர்க்கு வந்து ஒரு முழு வீச்சில் போய்கிட்டு இருக்கு. அதை விட ரொம்ப முக்கியமாக சிவப்பு ஜாக்கெட் ஒன்று சிக்கியிருக்கு. எப்பவுமே இந்த கொலை கேஸில் வந்து கொலை செய்யப்பட்டவங்க ஆணோ பெண்ணோ குழந்தையோ யாரா இருந்தாலும் அன்னைக்கு அவங்க என்ன ட்ரெஸ் உடுத்தியிருந்தாங்கன்னு கேட்பாங்க தெரியுமா? நீங்க காணாமல் போனவர்களை பற்றிய விவரத்துல ரொம்ப முக்கியமானது அவர்கள் அணிந்திருந்த உடை. சிவப்பு கலர் சேலையா, சிவப்பு கலர் ஜாக்கெட்டா, பச்சை கலர் சுடிதாரா, கருப்பு கலர் சட்டையா, பெல்ட்டா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியம். நீங்க கேட்கலாம் இதெல்லாமா நான் வச்சிருக்க முடியும். ஆனா ரெகுலரா ட்ரெஸ் போடுறவங்கள, வீட்டுல இருந்து ட்ரெஸ் போடுறவங்க ஒரு கருப்பு சட்டை போட்டா அன்னைக்கு மட்டும் கருப்பு சட்டை போட மாட்டாங்க. கருப்பு சட்டை, ஒரு பச்சை, ஒரு ப்ளூன்னு ஒரு ஆறு சட்டை இருக்கும். அதுல கருப்பு சட்டையும் போட்டிருப்பாங்க. அப்ப அந்த சம்பவத்தை அன்னைக்கு அவர் கருப்பு சட்டை போட்டிருக்க இந்த கரா பச்சை சட்டை போட்டிருக்காருன்னு அவங்க அம்மா அப்பாவுக்கு அண்ணனுக்கு தெரியும். அதே மாதிரிதான் ஒய்ஃபை காணா, அம்மாவை காணா, தங்கச்சி பிள்ளைய காணாங்கிறப்ப அன்னைக்கு அவங்க எந்த கலர் சுடிதார் போட்டிருந்தாங்க, ஜாக்கெட் சேலை உடுத்திருந்தாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன அடையாளங்கள் கூட அது பெரிய விஷயத்தை கண்டுபிடிக்கும். சிவப்பு கலர் ஜாக்கெட்டு இதுன்னு பெரிய விஷயமா? பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எத்தனையோ பேர் சிவப்பு கலர் ஜாக்கெட் போட்டிருப்பாங்க. அதையெல்லாம கண்டுபிடிக்க முடியுமான்னு அப்படி கேட்கக்கூடாது. யார் அந்த வருஷம் இறந்து போனவர்கள், இந்த இந்த இதுல என்னுடைய பிள்ளைய காணா, என்னுடைய பொண்ணை காணான்னு இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க லிஸ்ட்டை ஃபுல்லா எடுத்தா அந்தந்த டேட்ல உள்ளவங்களுக்கும் இந்த எலும்புக்கூடுகளுடைய சோதனைக்கும். அப்ப லேடி யாரு, சிவப்பு கலர் ஜாக்கெட் போட்டிருந்தாங்கன்னா, சேலை கட்டியிருக்காங்கன்னா அப்ப லேடி ஒரு ஸ்கூல் பொண்ணா காலேஜ் பொண்ணா இருக்க வாய்ப்பு இல்லை, பெரிய லேடியா கூட இருந்திருக்கலாம், dharmasthala ஒர்க் பண்ணவங்களா இருந்திருக்கலாம், அதை எதிர்த்து போராடினவங்களா இருந்திருக்கலாம். இப்படி நாலைந்து கோணத்துல இதை அணுக வேண்டிய தேவை வந்திருக்கு. முத இந்த ஸ்கூல் பொண்ணுங்க ரேப்பு, காலேஜ் பொண்ணுங்களை கடத்திட்டு போய் ரேப்பு, இந்த மாதிரி கோணத்துல மட்டும் போய்கிட்டு இருந்தது. இல்ல இல்ல போராடியவர்களும் செத்துருக்காங்கன்னா அப்ப பெண்கள்னு மட்டும் யோசிக்காதீங்க, ஆண்களையும் யோசிங்க. ஆ பெண்கள்லையும் வெறுமனே ரேப் பண்ணியிருக்கான்னு மட்டும் பேசாத, போராளிகளாகவும் கேள்வி கேட்பவர்களாகவும் இருந்தாலும் அவங்க கொலை செஞ்சிருக்கலாம். இப்படி பல்வேறு கோணங்களை போயிருக்கிறதுல இப்ப சிவப்பு கலர் ஜாக்கெட் ஒண்ணு, பேன் கார்டு ஒண்ணு, ஐடி கார்டு ஒண்ணு சிக்கியிருக்கு. தலையில்லாத எலும்புக்கூடு, ஆண் எலும்புக்கூடு, சிவப்பு colour jacket, PAN card, I D card, credit card, debit கார்டுன்னு இவ்வளவு சிக்கியிருக்கு. இது எல்லாத்தையும் வங்கிகளில் கொடுத்து அந்த நபர் யார், அந்த அக்கௌண்ட்டுக்குரியவர் யார், வங்கியில் அவர் என்னென்ன பண்ணாரு, எத்தனை வருஷமா வங்கி முடக்கப்பட்டிருக்கு, அவர் நடவடிக்கை என்ன டேட்ல இருந்து நிறுத்துச்சுன்னு கண்டுபிடிச்சாலே அவர் யார், செத்து போனவர் யாருங்கிறத முதல்ல நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ ஆண் யார், பெண் யார், அவங்க அடையாளம், அவங்க பார்த்த வேலை, அவங்களுடைய ஆக்குபேஷன் என்னங்கிற எல்லாத்தையும் கண்டுபிடிப்பதற்கான சாட்சிகள் இப்ப சிக்கியிருக்கு. குறிப்பா அந்த பெண்ணு சிவப்பு கலர் ஜாக்கெட்டா அவங்க என்ன ஆனாங்க, அவங்க யாரோட போராடினாங்கன்னா, ரேப் பண்ணி கொண்டிருக்காங்களா, அடிச்சு கொண்டிருக்காங்களா, யார் காரணம் போன்ற பல்வேறு விஷயங்கள். இன்னும் சொல்லப்போனா முக்கிய புள்ளிகள், முக்கிய சாட்சிகள் கிடைச்சிருக்கு. எனக்கு என்னமோ இந்த சிவப்பு கலர் ஜாக்கெட்டு, இந்த பேன் கார்டு இதெல்லாம் அந்த புள்ளியை காட்டி கொடுக்க போகுது. சிக்க அவர் வந்து சிக்குவதற்கு வாய்ப்பா இந்த ஆதாரங்களா கிடைச்சிருக்குன்னு தான் பாக்குறேன். நான் கூட தொடக்க வீடியோலலாம் சொல்லியிருப்பேன், இந்த எஸ்ஐடி எப்படி செயல்படும், எந்த அரசு அழுத்தமும் இல்லாமல் செயல்படுமான்னு பார்த்தேன். ஆனால் நான் அங்கே விசாரிச்ச வரையும் இப்போ வரை இந்த கணம் வரை எஸ்ஐடி ஒரு உண்மையை கண்டுபிடிக்கணுங்கிற அந்த முயற்சியில விசாரணையில தோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க, செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தோண்ட தோண்ட எலும்புக்கூடுகள் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம், உண்மை வெளியே வரணும். எலும்புக்கூடுகள் வந்துருச்சு, உண்மை எப்போ வரும், உயிருள்ள ஆள் எப்போ பிடிபடுவான், யார் அதுக்கு எவ்வளோ பெரிய நபராக இருந்தாலும் எவ்வளோ அரசியல் பாதியாக இருந்தாலும் அந்த நபரை கண்டுபிடிக்கணுங்கிற அந்த நோக்கத்தில் அங்கே karnataka த்தில் உள்ள சில உண்மையை அறியக்கூடியவர்களும் இருக்கிறாங்க, நம்மை போன்ற ஊடகவியலாளர்களும் இருக்கிறாங்க. பார்ப்போம், அடுத்த கட்டம் அது எப்படி நகருதுங்கிறத பார்க்கணும். அதுவரையும் எந்த அரசியல் அழுத்தமும் இருக்கக்கூடாது. இருக்காம இருக்கப்போ என்ன முயற்சி செய்யணுமோ அதை நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யலாம். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.